வணக்கம். இந்த சூரிய குடும்பத்துல 9 கோள்கள் இருக்கு. நாம 9 கோள்கள்னு சொல்றோம். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கோள் எடுத்துட்டாங்க. புளூட்டோவோட பாதை சரியில்லை, அது வந்து பாத்தீங்கன்னா மற்ற துணைக்கோள்களோட ரொம்ப சின்னதா தான் இருக்கு. அதனால புளூட்டோவை நம்ம ஒரு கிரகமா எடுத்துக்க முடியாது. சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒரு விண் பொருள் அப்படின்னு வேணா நம்ம கணக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்காக புளூட்டோவை அகற்றிட்டாங்க. அப்ப 8 கோள்கள். இந்த 8 கோள்கள்லையுமே வித்தியாச வித்தியாசமான கால சூழ்நிலை தென்படுது. நம்ம பூமியில மட்டும்தான் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய ஒரு கிரகமா அந்த பூமி இருக்கு. அதாவது ஹேபிட்டபிள் ஜோன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வலம் வரக்கூடிய கோள்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜோன்ல வலம் வரக்கூடிய கோள்கள்ல தான் உயிரினங்கள் தோன்றி வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் நம்ம பூமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்க முதல்ல நீர் உருவானதுனாலதான் இங்க உயிரினங்கள் உருவாச்சு. முதல்ல நீர்ல மட்டும் வாழக்கூடிய உயிரினங்கள் உருவாச்சு. அப்புறம் நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடிய உயிரினங்கள் உருவாச்சு. அதுக்கப்புறம் நிலத்தில் மட்டும் வாழக்கூடிய உயிரினங்கள் உருவாகி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு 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 என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய மனிதன் வரைக்கும் இந்த உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமி வந்து சூரியன்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல சுத்தி வர்றதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலை உருவாகி அதற்கப்புறம் மனிதர்கள் விலங்குகள் எல்லாமே உருவாயிருக்காங்க. கோடிக்கணக்கான ஆண்டுகள், அதாவது 450 கோடி ஆண்டுகள் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அந்த பூமி உருவாகி. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இந்த பூமியானது மற்ற கிரகங்கள்ல இருக்கிற மாதிரிதான் இங்கேயும் கால சூழ்நிலை இருந்ததா சொல்லப்படுது. ஐசிஏஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பூமி ஆரம்பத்துல இருந்து சூரியன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா இதுவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகமா தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதற்கப்புறம் மிக குளிரான ஒரு கிரகமா ஆயிருச்சு, அதைத்தான் ஐசிஏஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரியான கிரகமாவும் இந்த பூமி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பருவநிலை மாற்றம் அடைஞ்சு மாற்றம் அடைஞ்சு மாற்றம் அடைஞ்சுதான் இப்ப இருக்கக்கூடிய நம்ம இந்த பூமி வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய கூற்றுகள் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு விதமான ஆராய்ச்சியின் முடிவுல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வெளியே தெரிய வரும். இப்ப நம்ம பூமியில இருக்கக்கூடிய ஒரு சில அறிவாளிகள் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய குடும்பத்துல பூமி மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா மற்ற கோள்கள் இல்லாம இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவுபூர்வமான ஒரு சிந்தனையின் மூலமாக எழுந்த கேள்வியை நம்ம கிட்ட அவங்க கேட்டு அதற்கு இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்களே பதில் சொல்லியிருக்காங்க. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த 8 கோள்கள் இல்லாம பூமி மட்டும் தனியா இருந்துச்சு அப்படின்னா பூமியோட கால சூழ்நிலை மாற்றம் என்பது வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
எண்ணற்ற மாற்றங்கள் இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம வேற மாதிரிலாம் நம்ம பூமியை கிரகம் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப பூமிக்கு முக்கியமான ஒரு துணைக்கோள் வந்து நிலா. அந்த நிலா இல்லாம போயிருந்துச்சு அப்படின்னா பூமியோட வேகம் அதிகரிச்சிருக்கும். அப்ப ஒரு நாள் என்பது நமக்கு 24 மணி நேரமா இருந்திருக்காது, 18 மணி நேரம் 17 மணி நேரம் டக்கு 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 முடிஞ்சிருந்திருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரிதான் இங்க உயிரினங்கள்லாம் உருவாயிருக்கும் அப்படின்ற மாதிரியே நிறைய கூற்றுகள்லாம் சொல்லப்பட்டுட்டு. அப்ப பூமி மட்டும்தான் இருந்துச்சு, மற்ற கிரகங்கள்லாம் இல்லாம பூமி மட்டும் சூரிய குடும்பத்துல சூரியன் இல்ல, சூரியன் பூமி ரெண்டு மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் உருவாகும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தோணுது? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.